Sivaganga சீமையை ஆண்ட ராணி வேலு நாச்சியாரின் இருநூற்று தொன்னூற்று மூன்றாவது பிறந்த நாளும் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த சமூக சீர்திருத்தவாதியான சாவித்ரிபாய் பூலேவின் நூற்று தொன்னூற்றி இரண்டாவது பிறந்த நாளும் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ராணி வேலு நாச்சியார் மற்றும் சாவித்ரிபாய் பூலேவின் பிறந்த நாளில் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் இருவரும் தங்களது கருணை மற்றும் துணிச்சல் மூலம் சமூகத்தை ஈர்த்தவர்கள் என்று கூறியுள்ள பிரதமர், நாட்டிற்காக அவர்கள் ஆற்றிய பங்களிப்பு விலை மதிப்பற்றது என்றும் தெரிவித்துள்ளார். தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் மறைவின் மூலம் ஒரு சிறந்த நண்பரை இழந்துவிட்டதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விஜயகாந்த் மறைவால் ஏராளமான மக்கள் தாங்கள் மிகவும் நேசித்த ஒரு நடிகரையும் தங்களது பாசத்திற்குரிய தலைவரையும் இழந்துவிட்டதாக கூறியுள்ளார். தம்மை பொறுத்தவரை மிகவும் நெருங்கிய நண்பரை இழந்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், கேப்டன் என்றும் சிறப்புக்குரியவர் என்றும் தெரிவித்துள்ளார். அயோத்தியில் நிறுவப்பட உள்ள குழந்தை ராமரை பற்றிய சுவாதி மிஸ்ரா பாடியுள்ள பக்தி பஜனை பாடல்கள் மெய்சிலிர்க்க வைப்பதாக உள்ளதென பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. அப்பொழுது குழந்தை ராமரின் சிலை அங்கு நிறுவப்பட உள்ளது. இதையொட்டி பிரபல இந்தி பாடகி சுவாதி மிஸ்ரா வெளியிட்டுள்ள பஜனை பாடல்களை தமது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், இந்த பக்தி பாடல்கள் தம்மை மெய்சிலிர்க்க வைப்பதாக உள்ளதென குறிப்பிட்டுள்ளார். தொற்று நோய் பரவலை கண்காணிப்பதற்கான நடைமுறைகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். அசாமில் அமையவுள்ள தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தின் மண்டல கிளை மற்றும் தமிழகம், கர்நாடகா உட்பட ஆறு மாநிலங்களில் அமைக்கப்பட உள்ள மாநில கிளைகளுக்கு அடிக்கல் நாட்டி பேசிய அவர், தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தை வலுப்படுத்துவதன் வாயிலாக தொற்று பரவலை உடனடியாக கட்டுப்படுத்த முடியும் என்றார். பெரிய அளவிலான தொற்று நோய் பரவலில் இருந்து மக்களை பாதுகாக்க ஆயத்த மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கருத்துக்களை உண்மையாகவே ஏற்று பாடுபடுவதன் காரணமாகவே மக்கள் பாஜகவிற்கு அளிக்கும் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் கூறியுள்ளார். மதுரையில் பேராசிரியர் ராம சீனிவாசன் எழுதிய தாத்தா தந்த கண்ணாடி என்ற நூலை வெளியிட்டு பேசிய அவர், இந்த நூலில் இடம்பெற்றுள்ள கருத்துக்கள் காந்திஜியின் கொள்கைகள் மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்டிருப்பதாக கூறினார். மகாத்மா காந்தி படுகொலை தொடர்பான கருத்துக்கள் தவறானவை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என மாநில அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசாணையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்திற்கு மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கான கட்டணத்தை உயர்த்தும் முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கான கட்டணத்தை இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்த முடிவு செய்திருப்பதாக வெளியாகியுள்ள தகவல்களை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சிறந்த அரசு என்பது மக்களின் தேவைகளை எளிதில் பூர்த்தி செய்வதாக, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சான்றிதழ்கள், பத்திரங்கள், பெயர் மாற்றங்கள் போன்ற அரசின் நடைமுறைகள் குறைந்த கட்டணத்தில் எளிதில் கிடைக்க வழிவகை செய்வதாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. ஜப்பானின் மேற்கு கடற்கரை பகுதியையொட்டி இஷிகவா தீவு மற்றும் அதை சுற்றிய பகுதிகளில் தொடர்ச்சியாக இருபதிற்கு மேற்பட்ட நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இஷிகவா தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஆறு அலகுகளாக பதிவானதாக ஜப்பான் புவியியல் ஆய்வு மைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் துணைத் தலைவர் ஜலேக் அல் அரோரி கொல்லப்பட்டார். காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலிய படைகள் அண்டை நாடான லெபனானின் பெய்ரூட் பகுதியிலும் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டன. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் துணை கமாண்டர் என்று கருதப்படும் சலேக் அல் அரோரி கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தகவலை ஹமாஸ் அமைப்பினரும் உறுதி செய்துள்ளனர். கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிக்கான தேர்வு போட்டி அட்டவணையை தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்டுள்ளது. பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான இப்போட்டிகள் தமிழகத்தில் சென்னை, கோவை உள்ளிட்ட இடங்களில் இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இப்போட்டிகளில் பங்கேற்பதற்கான தேர்வுப் போட்டிகள் நாளையும் வரும் சனிக்கிழமையும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கேப்டவுனில் பகல் ஒன்றரை மணிக்கு தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி இருபது ஓவர் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்று விளையாடி வருகிறது. முதல் டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாவது போட்டியில் வெற்றி பெறும் முனைப்புடன் இந்திய அணி களமிறங்குகிறது.